ஒரு காலத்துல தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் புத்து என்ற சிறுவன் வசித்தான். புத்துவின் பசுமைமி அவனுக்கு மிகவும் பரிசாக இருந்தது. மைமியின் கழுத்தில் மந்திரமணி கட்டப்பட்டிருந்தது. ஒரு நாள் புத்து மைமியை மேயிடச் சென்றபோது அவனுக்கு ஒரு மூதாட்டி சித்தி சந்தித்தாள். சித்தி கூறினாள், புத்து, இந்த மணி மந்திரமணி. நீ துன்பத்தில் இருப்பது போல தோன்றினால் இத உரசு, இது உனக்கு உதவும். புத்து ஆச்சரியப்பட்டான். ஆனால் சித்தியின் வார்த்தைகளை நம்பினான். அடுத்த நாள் புத்து மைமியை அழைத்து கிராமத்தின் சந்தைக்கு சென்றான். அங்கே ஒரு திருடன் மைமியை திருட முயன்றான். புத்து பயந்தபடியே மந்திரமணியை உரசினான். அவனது உரசல் உடனே மணியிலிருந்து ஒளி பாய்ந்து திருடன் பயந்து ஓடினான். புத்துவின் மைமி அவனுக்கு மீண்டும் கிடைத்தது. இதை கண்டு கிராமத்தினர் மகிழ்ந்தனர். ஒரு நாள் கிராமத்தில் பெரும் வறட்சி ஏற்பட்டது. அனைவரும் தண்ணீர் இல்லாமல் தவித்தனர். புத்து மீண்டும் மந்திரமணியை உரசினான். மாயமான மணியிலிருந்து மேகம் பாய்ந்து மழை பொழிந்தது. கிராமத்தினர் மகிழ்ச்சியுடன் புத்துவை பாராட்டினர். இவ்வாறு புத்து மந்திரமணியின் உதவியுடன் கிராமத்தின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து மகிழ்ச்சி மற்றும் உதவியை பரப்பினான். கதை கற்றுக் கொடுக்கும் பாடம்: உண்மையான மனதுடன் செய்யும் உதவிக்கு மந்திர சக்தி உள்ளது.